ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை 1000 ரூபாய் ஆறாவது தவணை பிப்ரவரி மாதம் 2024 பணம் வந்துவிட்டது. உங்கள் கணக்கிற்கு வராதவங்க என்ன பண்ணணும், முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை 1000 ரூபாய் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. தொடங்கி வைக்கப்பட்ட பின்பு ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி அல்லது அதற்கு முன்பு ஒரு நாளுக்கு மகளிர் உரிமைத் தொகை 1000 ரூபாய் அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. பிப்ரவரி மாதம் ஆறாவது தவணை நேற்று, அதாவது 15/2/2024 மதியம் 3 மணியளவில் அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. வங்கிக் கணக்கில் உங்கள் மொபைல் எண் இணைத்திருந்தால் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருப்பார்கள். தெரியாதவர்கள் இன்று பாஸ்புக் எடுத்து வங்கிக்கு சென்று உங்கள் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதுவரை, அதாவது இந்த மாதத்திற்கு வராதவங்க உங்கள் ரேஷன் கார்டு மற்றும் பாஸ்புக் தாலுகா ஆபீஸ் எடுத்து சென்று அதற்கான காரணங்களையும் தெரிந்து கொள்ளலாம். இதுவரை விண்ணப்பிக்க தவறியவர்கள் உங்கள் ஊரில் அல்லது தாலுகா ஆபீஸ் சென்று விவரங்களை கேட்டு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க தவறியவர்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள், தவற விடாதீர்கள். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.